ஏக இறைவனுக்கு எல்லா புகழும். அவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தோழர்களே, சகோதரர்களே, நாம் இங்கு அனைவரும் விழா என்கின்ற அடிப்படையில் ஒன்று கூடியிருக்கின்றோம். விழா என்றாலே எல்லாருடைய மனதிலும் வருவது கலை நிகழ்ச்சிகள், சந்தோஷம், இனிப்புகள், உணவு பானங்கள் வழங்குவதுதான் விழா என்றுதான் எல்லாருமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், காலம் தொற்று அதை நடைமுறைப்படுத்தி வர்றோம். இன்றைக்கான சிறப்புக்கான விழா எப்பேற்பட்ட விழா என்றால், நாம் அனைவரும் இந்த இந்திய திருநாட்டில் வாழ்கிறோம் என்கின்ற மன நிறைவோடு, மன சந்தோஷத்தோடு, நாட்டின் குடிமகன் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு உயிரும் கொண்டாடக்கூடிய ஒரு தினம்தான் இந்த சட்ட தினம். இந்திய அரசியல் அமைப்பு தினத்தை சட்ட தினமாக இந்தியா முழுவதும் எல்லோருமே கொண்டாட வேண்டும். இந்த தினத்தை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? இன்று நாம் சமூக வலைத்தளத்திலாக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர்களுக்கு மத்தியிலாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விசேஷத்தை, திருமண நாள், பிறந்த நாள், அன்னையர் தினம், மருத்துவர்களுக்கான தினம், ஒவ்வொரு சமுதாயத்தையும் சுமந்து சென்ற தலைவர்களுடைய தினம், அவர்களுடைய பிறந்த நாள், அவர்களுடைய இறந்த நாள், அரசியல் தலைவர்களுக்கான தினம் என்று சொல்லி கொண்டாடியே பழக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடு என்றால், நம்மளை நமக்கான வழியை காட்டியவர்கள், நமக்காக வாழ்ந்தவர்கள், கொள்கையோடும் கோட்பாடோடும் வாழ்ந்து சென்றவர்களுக்காக நாம் அவர்களை மனதளவில் உள்ளத்தோடு நினைவு கூர்ந்து அவர்களை போன்ற ஒரு வாழ்க்கையை நம்ம அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய எண்ணத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோம், அதை நினைவு கூர்றோம். அதே போன்று இன்றைய நாளில் இந்த விழாவை எடுப்பதற்கு உயரிய நோக்கம் என்னவென்றால், இன்றைய நாள்தான் இந்த அரசியல் சாசன சட்டம் என்பது, இந்திய அரசியல் அமைப்பு தினம் என்பது அன்றைய காலகட்டத்தில் மறைந்த எல்லாற்றுக்கும் விருப்பமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அவர்களுடைய தலைமையில் இறுதியாக முடிவெடுக்கப்பட்ட இந்த நவம்பர் 26 இந்த தினத்தை இந்த நாள் சட்ட தினமாக கொண்டாடுவதற்கான காரணம், இந்த தின விழாவிற்காக முன்னெடுத்து இதனை ஒருங்கிணைத்து அனைவரையும் வரவழைத்து தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொதுச் செயலாளர் தோழர் முகமது காதர் ஷா அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நன்றி உரையாற்றி இருக்கக்கூடிய தோழர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மகதும் கான் அவர்களே, இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய
ரெண்டு ஆசிரியர் அவர்கள்.
கலை அஞ்சல் அதிரடி செய்தி ஆசிரியர் பாசத்துக்குரிய தோழர் ஹக்கீம் சேட் மரைக்காயர் அவர்களே, இந்த நிகழ்விற்காக சிறப்பு அழைப்பாளர்களில் வழக்கறிஞர்களாக வீற்றிருக்கக்கூடிய ஐயா தோழர் வழக்கறிஞர் நோட்டரி பப்ளிக் ராமநாதபுரம் கீழக்கரை சார்ந்த காளீஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்றி இருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் முகமது ரபிக் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விற்காக தமிழன் சட்ட உரிமை கழகத்தின் சார்பாக அழைப்பு கொடுத்து இந்த நிகழ்வை அலங்கரிக்க வந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, தோழர்களே, சகோதரர்களே, அனைவர்களையும் வரவேற்றவனாக இந்த விழாவுக்குள்ளாக நாம் செல்வோம். இந்த விழா என்பது நாம் மிக முக்கியமாக கொண்டாடக்கூடிய நாள் என்பதனை நாம் எப்போது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த நாளில் நாட்டினுடைய அடிப்படை சட்டங்களை வரையறுக்கப்பட்ட நாள். இந்த நாள் தான் நம்ம நாட்டினுடைய அடிப்படை சட்டங்களை வரையறுக்கப்பட்டு கையெழுத்திடப்பட்ட நாள். 1949 இதே நவம்பர் 26ஆம் நாளன்றுதான் இறுதியாக இந்திய அரசியல் சாசன சட்டம் என்பது வரையறுக்கப்பட்டு இந்த நாட்டுக்கான சட்டம் என்று முழுமைப்படுத்தப்பட்ட நாள். அப்ப நாமெல்லாம் என்ன செஞ்சாகணும்? அதை நினைவு கூர்ந்தாகணும், அதை பின்பற்றியாக வேண்டும், மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்ல வேண்டும். என்ன காரணம்? இந்த நாடு என்பது பன்முகம் கொண்ட நாடு.
பல்வேறுபட்ட குழு பிரிவினர்கள், இன பிரிவினர்கள் கொண்ட நாடு, எல்லா சமுதாயமும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையான ஒரு நாடு.
அது சென்னையில் வந்து இப்போ இந்த கருப்பு கொடி மாணவி கொலை நடந்துச்சு.
பல மாநிலங்களாக பல தேசங்களாக பிரிக்கப்பட்டு, ஆனா என்ன செய்யறாங்க, ஒரு குடையின் கீழ் இந்தியா முழுவதும் இந்த சட்டத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும்,
நாங்கள் கொடுத்த வச்சு மிலிட்ரி எல்லாமே
அந்த போராட்டத்துடைய வடிவத்தை மாற்றும் போது அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க.
அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று உயரிய நோக்கத்தோடு இந்த நாளில்தான் சட்டத்தை இயற்றப்பட்ட நாள்.
ஏற்கனவே நாங்கள் அப்படி தான் இங்கே கருப்பு சட்டை கூட இருக்கோம்.
இது எந்த அளவிற்கு ஒட்டுமொத்த
ம்.
அவரும் அந்த கருப்பு கொடியை காட்டி
இந்தியனும் இந்திய தேசிய உணர்வாளனும் இதை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால், நமக்கு அளிக்கப்பட்ட சுதந்திரம், தனி
எது சார்பாக அமைப்பு எந்த அமைப்பு சார்பாக?
அமைப்பு வந்து கட்சி பாட்டாளி மக்கள்
மனித சுதந்திரம், சமுதாய சுதந்திரம், இனக்குழுக்களின் சுதந்திரம் என்ற அடிப்படையில் தான் நாம் இதை நேசிக்க வேண்டும்.
இது வந்து பேக் போனை எடுத்து, ஏன்னா நம்மளுக்கு வந்து மீடியா தான் பெஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு
நமக்கு என்று சொல்லி இதுல என்ன மாதிரியான நன்மைகளும் சுதந்திரம் இருக்குன்னு பாருங்க.
இதில் நான் டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டராக இருக்கேன், இதில் சீஃப் ரிப்போர்ட்டராக இருக்கேன்.
அனைவருக்கும் சமமான உரிமைகளை கொடுக்கப்பட்ட நாள், அனைவரும் சமம் என்கின்ற
சரி.
இதெல்லாம் கவர்மெண்ட்டு
ஒரு சட்டத்தை இந்த நாட்கள் மூலமா என்ன செய்யறோம், நிறைவேற்றப்படுது.
இதுலையா? சரி.
டெய்லி பேப்பருக்கு கவர்மெண்ட் ரிப்போர்ட்டர் கொடுப்பாங்க
சமூக நீதி கிடைக்கப்படுது.
ம் ம்.
டிஸ்ட்ரிக்ட்.
சரி, அது வந்துடும்.
இந்த நாட்களில் தான்
இந்த மாதிரி துறைகளில் தான் இருக்கணும்.
ம்
இந்த மாதிரி துறைகளில் தான் இருக்கணும் அதிகம் நமக்கு.
நமக்கு என்று பட்டியல் ஜாதியினராக இருக்கட்டும், பழங்குடியினராக இருக்கட்டும், மற்றும்
நீங்கள் எந்த மாவட்டம்? நீங்கள்
சிவகங்கை
பெண்களாக இருக்கட்டும், அனைவர்களுக்கும் என்று சமமாக அந்தந்த மக்கள்
சிவகங்கை மாவட்டம். உங்களை ஃபோட்டோகிராஃபர்
ஃபோட்டோ வேலை பார்க்கணும்ல.
தொகைக்கு தகுந்தாற் போல் இடஒதுக்கீடை வழங்கக்கூடிய ஒரு சட்டமாக நமக்கு இந்த நாள் இருக்கின்றது.
நான் ஒரு ஃபோட்டோகிராஃபரை வச்சு அவங்கள வேலை பார்த்து நியூஸ் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும்.
இப்படியாக ஒவ்வொரு மனிதனுடைய பிரதிநிதித்துவத்தையும்
பிஆர் ஒர்க்கு டெய்லி போய் பேப்பர் போடணும் எனக்கு.
இப்போ இவர் தஸ்லிம் வந்து அப்படிதான் இந்த இந்த புக்கு மாவீரர் நாள் சொல்கிறாப்புல.
நமக்கு வழங்கப்பட்ட நாள். அப்ப இந்த நாளை நாம் அவசியமாக கொண்டாடியே ஆக வேண்டும்.
அவர் தான் வந்து நியூஸ் ம் சட்டப்பேரவையில் தான் வந்து நியூஸ் கலெக்ட் பண்ணுறதுன்னு சொன்னார்.
அதற்காகத்தான் இதனுடைய தலைப்பு இந்திய நாட்டின் உயிர்நாடி அரசியல் அமைப்பு சட்டம்.
ம் எல்லாம் ஒருங்கிணைக்க நிறைய பேர்
இந்த நாட்டினுடைய உயிர்நாடி எது? அரசியல் அமைப்பு சட்டம். ஆனால் தோழர்களே, சகோதரர்களே, எப்போதெல்லாம் அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறி ஒரு இடத்தில் நடக்கப்படுகிறதோ, சட்டத்தினுடைய வரம்புகளை மாற்றப்படுகிறதோ, அப்போதெல்லாம் மனிதர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், வேதனை அடையப்படுகிறார்கள், மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். கயவர்களுக்கும் கொள்ளையர்களுக்கும் அவர்களுடைய பாதுகாப்பை சொல்லக்கூடிய நாளாக மாறுகிறது. நமக்கு என்று தலைவர்கள் வகுத்த இந்த சட்டத்தின் அடிப்படையில் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. நாம் இந்த சட்டத்தை உயிர் கொடுக்க வேண்டும். உயிரான இந்த நாட்டிற்கு இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் நமக்கு பாதுகாப்பு என்பதை ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும். ஏனென்றால் இங்கே கூடியிருக்கக்கூடியவர்கள் எல்லா விதமான மதத்திலிருந்தும் பிரிவிலிருந்தும் நம்ம வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வணக்க வழிபாடு தனி உரிமையானது. ஒவ்வொருத்தருடைய சொத்துகளும் ஒவ்வொருத்தருடைய பிரிவுகளுக்கானது. திருமண முறைகள் அவரவர்களுக்கானது. அனைத்து சடங்குகளும் அவர்களுக்கானது. ஒருவர் பிறப்பதிலிருந்து இறப்பது வரைக்கும் அந்தந்த சமுதாயத்தை சார்ந்த விஷயம்.
சொத்துக்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர் அவருக்கு என்று சொல்லி நமக்கு சட்டங்கள் வரையறுக்கப்பட்டு விட்டன. ஆனால் இந்த சட்டம் எந்த அளவிற்கு கையாடல் படப்படுகிறது? இன்றைக்கு நாம் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா காவல் நிலையத்தை அணுகிறோம், காவல் நிலையத்தை அணுகுகிறோம், நீதிமன்றத்தை அணுகுகிறோம். ஆனால் தீர்ப்பு எப்போது கிடைக்கும்? நிச்சயமாக கிடைக்கும். தீர்ப்புக்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். இடையில் சில வன்முறைகள் ஏற்படலாம், நம்மளுடைய சொத்துக்கள் சூறையாடப்படலாம், கண் முன்பாக என்ன வேணாலும் செய்யப்படலாம். ஆனாலும் நீதி கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்கிறது. நீதி அரசர்கள் நமக்காக நீதியை தருவார்கள் என்று சொல்லி நிச்சயமாக அந்த நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.
சூப்பராக இருக்கும் சார்.
ஏன் இந்த சட்ட தினத்தை நாம் தமிழன் சட்ட உரிமை கழகம் அனுசரிக்க வேண்டும் என்றால், நாமெல்லாம் இந்த நாட்டினுடைய மரம் போன்று,
இது வந்து நான் கவர்மெண்ட்டு என்எடிசி வந்து நான் ஃபீஸ் கட்டுவேன். இப்போ இது இருந்தால் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல.
ம்.
மரத்தை நான் உதாரணமாக சொல்கிறேன். அந்த மரத்தில் நம்மளுடைய பங்கு என்னவென்றால் பூமிக்கு கீழாக இருக்கக்கூடிய வேர்கள். நாம் எந்த அளவிற்கு வேர்களுடைய கிளைகளை ஆழப்படுத்தி செல்கிறோமோ மரத்தை ஆகாயத்திற்கு வளர்க்க முடியும்.
ஏற்கனவே
நம்மளுடைய வேர்கள் இல்லை என்றால் செடி கூட மிஞ்சாது. அப்ப நாம் இந்த சட்டத்தினை வளர்ப்பதற்காக வேர்களாக நின்று பூமி முழுவதும் பரவி நீரையும் அதற்கான மண்ணில் இருக்கிற சத்துக்களையும் எடுத்துக்கொண்டு நம் மீது வரக்கூடிய நம்மளுடைய சந்ததிகளுக்கு மரங்களாக, வானுயர்ந்த மரங்களாக அவர்களை வளர்த்து இந்த நாட்டினுடைய, இந்த திருநாட்டினுடைய சட்டங்களை உயிரோட்டமாக பாதுகாக்க வேண்டிய கடமை
அந்த அவங்கள கொடுத்துருங்க. அந்த கவர்மெண்ட் இருக்காங்கள, அவங்களுக்கு பொறுப்பில் நம்ம சொல்லணும். சின்ன சின்ன பிளேயருக்கு வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் யாருன்னே தெரியல.
ம்.
நமது சட்ட உரிமை கழக, நமது தமிழன் சட்ட உரிமை கழகத்தில் இருக்குது என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டி காமிக்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அதன் அடிப்படையில் தான் இந்த தினத்தை நாம் இங்கு கொண்டாடுகின்றோம்.
இந்த இது எங்கே வாங்குனீங்க?
இதை யாரெல்லாம் கொண்டாடுகிறார்கள்?
இந்த சென்னையில் வாங்குனீங்க.
சென்னையிலேருந்து வந்துச்சு. சென்னை
வழக்கறிஞராக இருப்பவர்கள் அதுதான் முதல் படியாக படிப்பார்கள்.
ஆனால் இந்த பேப்பர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பேப்பர் கேள்விப்பட்டிருக்கேன்.
நீதி அரசர்கள் இதை நினைவு கூறுவார்கள்.
யூடியூப்ல வந்துருக்கு. அது யூடியூப் சேனல் இருக்கு.
ஆட்சியாளர்கள் இதை நினைவு கொண்டு உரை நிகழ்த்துவார்கள்.
கீழே மேலே சென்னை டெலிவரி.
ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் சட்டங்களை அந்த ஆட்சிக்கு தகுந்தாற்போல் மாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். நாடாளுமன்றம், பாராளுமன்றம் என்று மாநிலம் தழுவி தேசம் தழுவி என்ன செய்வாங்க, அந்தந்த ஆட்சிக்கு தகுந்தாற்போல் சட்டங்களை கொண்டு வர பார்ப்பார்கள். நடைமுறையில் இந்த சட்டங்களை மாற்றிதான் இன்று தேர்தல் ஆணையத்தை தேர்வு செய்வதில் இருந்து இன்று புதிதாக SIR என்கின்ற சட்டம் வரைக்கும் மாற்றப்பட்டு தன் ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக என்ன செய்யறாங்க, அந்தந்த ஆட்சியாளர்கள் தனக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்கிறார்கள்.
அப்படியே ஒரு
அடிப்படை உரிமையில் ஓட்டு போடுவதில் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நம்ம ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு பூத்துல போய் ஓட்டு போடுவோம். இன்னைக்கு ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் 4 பூத்துல ஓட்டு போட வேண்டியதா இருக்கு. வெவ்வேறு வேட்பாளர்களுக்கு என்ன செய்ய வேண்டியதா இருக்கு, ஓட்டு போட வேண்டிய நிலைமையா இருக்குது. அந்த அளவுக்கு பிரித்தாளும் சூழ்ச்சியை, அது எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, ஆட்சியை பிடிப்பதற்கு மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டுதான் அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இதிலேயே இந்த மாதிரி இருந்தால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்வாதாரம், தனி மனிதனுடைய உடைமைகள், மானம், இவை அனைத்திற்கும் பாதுகாப்பு என்பது நம்மளுடைய சட்டம் மட்டும்தான். என்னதான் சமுதாயத்தில் பெருந்தாயாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் உடல் வலிமையில் பெரிய மாணவனாக இருந்தாலும் சரி, ஆனால் சட்டத்துக்கு முன்பு அவன் சமம் என்பதில் இந்த தினத்தை நாம் நினைவு கூர்ந்துதான் அவர்களிடத்தில் என்ன செய்கிறோம், நாம் நேர்மையாக நிம்மதியாக வாழ வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுத்திக்கிறோம்.
தண்ணி
எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நமக்கு என்று ஒரு சட்டம் இருக்குது. இறை நம்பிக்கை உள்ளவர்கள் என்ன செய்வாங்க, இறைவனை முன்னிறுத்தி அந்த நம்பிக்கை ஏற்படுத்தி பிறகு நமது நாட்டில் வாழக்கூடிய நீதி இன்றும் உயிரோடு தான் இருக்கிறது, அந்த உயிரோடு இருப்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாம் நடத்துகிறோம் என்று கூறி வருகின்றவர்கள் அனைவரும் இது போன்ற நிகழ்வுகளில் இனி வர காலங்களில் நிச்சயமாக நடத்தப்படும். இந்த நிகழ்வு என்பது வெறுமனே ஒரு நிகழ்ச்சியை போல் இல்லாமல், இரண்டு உரைகளை போல் அல்லாமல், உங்களுக்கு மத்தியில் நாம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், தமிழன் சட்ட உரிமை கழகம் என்பது கல்வி விழிப்புணர்வு, சட்ட கல்வி விழிப்புணர்வு, சட்டத்தின் அடிப்படையில் மாணவர்களை உருவாக்க வேண்டும். யாருக்கெல்லாம் படிக்க ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் சட்ட கல்வியை படியுங்கள். நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்காடுவர்களாக இல்லாவிட்டாலும் சரி, நீதிபதியாக விட்டாலும் சரி, ஆனால் சட்டத்தை படித்துக் கொண்டீர்களானால் நம் மீது எந்த விதமான தவறும் ஏற்படாத அளவுக்கு நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயம் நாம் நம்மளுடைய சந்ததிகளை சட்டக்கல்வி எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு உயர்ந்த நீதிபதியாகவும் வழக்கறிஞர்களாகவும் ஆக்கிறோமேயானால் அதனுடைய பிரதிபலன் எந்த அளவுக்கு இருக்கும்? நம் குடும்பத்தில் ஒருத்தர் வழக்கறிஞர், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் நீதிபதி, எப்படி நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? தன்னைத்தானே அது ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கும். ஆனா அது நமக்கு மட்டும் இருக்கக்கூடாது, நம் அண்டை வீட்டாருக்கு இருக்க வேண்டும், நம் உறவினர்களுக்கு இருக்க வேண்டும், நம் ஊராருக்கு இருக்க வேண்டும், நம் மாநிலத்துக்கு, நம் நாட்டுக்கு இருக்க வேண்டும். அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த தமிழன் சட்ட உரிமை கழகம் பயணத்தை தொடங்குகிறது, தொடங்கிக் கொண்டே இருக்கிறது.
பாய் வேறு
இந்த தமிழன் சட்ட உரிமை கழகத்தின் மூலமாக
இல்லை, அவர்கிட்ட வந்துருங்க.
சட்ட விழிப்புணர்வு முகாம்கள் அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கின்றது. நமது ஊர்களையும் சட்டம் படிப்பதற்காக என்று வழக்கறிஞர்களையும் நீதியரசர்களையும் வர வைப்போம்.
இந்த
அவர்களுக்கு மத்தியில் சட்டத்தை நாம் படிப்போம். மேற்கொண்டு வேறு என்ன மாதிரியான விழிப்புணர்வுகள் நாம் தேவைப்படுகிறோம் அவை அனைத்தையும் நாம் கொண்டு போவோம். நீங்கள் எளிமையாக பயனடைவதற்காக தான் சட்டக்கதிர் என்கின்ற பத்திரிகையை தமிழர் சட்ட உரிமை கழகம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அப்ப இதன் மூலியமாக நாம் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நம் அண்டை வீட்டாருக்கும் நம் உறவினர்களுக்கும் நல்ல விதமான ஒரு பாதுகாப்பை தேட முடியும். நம்முடைய சந்ததிகளுக்கு நல்ல விதமான ஒரு வழிகாட்டுதலை உருவாக்க முடியும் என்று இந்த சட்ட தின விழாவில் அனைவரும் மனதோடு உறுதியேற்போம். நிச்சயமாக தமிழன் சட்ட உரிமை கழகம் என்பது வழிகாட்டக்கூடிய அனைத்து காரியங்களும் இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கும் என்பதை உங்களிடத்திலே இந்த நிகழ்வின் மூலியமாக நான் கூறிக்கொள்கிறேன். வருகின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி. நமது தமிழன் சட்ட உரிமை கழகம் மாநில.